Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காருண்யாவுடைய ரிசல்ட்டாக தான் இருக்குது. இந்த காருண்யா ரிசல்ட்டில் இன்றைக்கி என்ன நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி எட்நூற்றி ஒன்றுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று வந்து நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டு. அதே மாதிரி போன வாரம் ஐநூற்றி அறுபத்தி ஆறுன்னு அடிச்சிருந்தாங்க. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஐநூற்றி அறுபத்தி ஆறுங்கிறது ட்ரா நம்பராக இருக்குது. அது போக நமக்கு ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சுங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். ஏன்னா அது டபுள்ஸ்க்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா ஐநூற்றி ஐம்பது ஐநூற்றி அறுபத்தி ஆறு அப்படிங்கிற ஒரு நம்பரும் அதே மாதிரி ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பரும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு என்ன தோணுது அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கு வந்து தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு தெரியல, நீங்கள் பாருங்கள். சரிங்க. அதே மாதிரி இப்போ இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி கொண்டு வரோம் அப்படின்னா இந்த எட்நூற்றி ஒன்று அப்படிங்கிற நம்பர் ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க இல்லையா, அதே மாதிரி உங்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. சரிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று தான் நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டு. அதே மாதிரி ஐநூற்றி அறுபத்தி ஆறுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி இந்த மாதம் நமக்கு இந்த மாதம் போன மாதம் கிடையாது, இந்த மாதம் இந்த மாதம் வந்து நூற்றி இருபத்தி ஏழு, அதே மாதிரி நூற்றி நாற்பத்தி அஞ்சு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி மூணு, அதே மாதிரி நானூற்றி ஐம்பத்தி நாலு. சரிங்க, நானூற்றி நாற்பத்தி அஞ்சு நமக்கு இதை தான் கொடுத்துருக்காங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ராவை மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். மெயினாக பெண்டிங் நம்பர் எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பரும் நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் பெண்டிங் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு எதுவும் பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா சி போர்டில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நேற்று சொன்ன மாதிரியே அதை நம்ம எப்படி நேற்று வந்து நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் வரும்னு சொன்னோமோ அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் மூணு, பி போர்டில் நாலு, சி போர்டில் இன்றைக்கி ஜீரோ இன்றைக்கி தான் வந்துருந்துச்சு. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, சி போர்டில் இருபத்தி மூணு நாள். இருபத்தி மூணு நாள் பெண்டிங் எப்படிங்க அப்படின்னா இது வரைக்கும் இருபத்தி மூணு நாளாக வந்து நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. மூணாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்க, அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்பது, ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நாளையோட சுற்றி ஒரு பத்து நாள்னு வச்சுங்களேன். கண்டிப்பாக வந்து நமக்கு மூணாம் நம்பருக்கு ஒரு சில நம்பருக்கு பே பேஸாக பார்க்கும்போது ஒரு வேளைக்கு நமக்கு ஒன்றாம் நம்பருக்கு கூட மூணாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள், வந்துச்சுன்னா எடுங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் பதினஞ்சு, இது மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. பன்னெண்டு நாலு பதினஞ்சு அப்படி தான் நமக்கு வருது. சரிங்களா, இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நம்பர்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தி நாலாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு பன்னெண்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் பதினஞ்சு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்பது, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஏழு. சரிங்களா? அடுத்து வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் மு மூணு. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்து நாளாக பெண்டிங், சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு நாளாக பெண்டிங். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் பதினாறு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு ஆறு நாளாக பெண்டிங்கு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு எட்டு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஏழு நாளாக பெண்டிங். ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து இருபத் பதினஞ்சு, சி போர்டில் ஒன்பது. நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப பெனிஃபிட்டாகவும் கிடைக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு இதில் வந்து நமக்கு பேசிக்காக பேசிக்காக ஒரு சில நம்பர் தான் இந்த ட்ரா நமக்கு மேட்ச் பண்ணி வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வந்துச்சுன்னா கூட எடுத்துங்க. எனக்கும் இதில் கொஞ்சம் பெனிஃபிட்டான நம்பர்கள் கிடைக்கிது. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இந்த நம்பரில் வந்து எனக்கு ரெண்டு டவுட் இருக்கக்கூடிய நம்பர். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்னென்னா ஃபுல் ரிசல்ட் என்னங்க கொடுத்தாங்க இன்றைக்கி அப்படின்னு பார்த்தா ஃபுல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொடுத்துருக்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது பத்தொம்போது நாற்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ இதுதான் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் பத்தொம்போது பத்தொம்போது நாற்பத்தி ஒன்றுனா உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு. அப்போ மூணு போர்டுலேயுமே ஒன்றாம் நம்பருங்கிறது நமக்கு காமனாக மேட்ச் ஆகுது இல்லையா? மூணு சென்டர்லேயும் நமக்கு காமனாக ஒன்றாம் நம்பருங்கிறது செட் ஆகுதா? அப்போ இந்த ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இந்த ட்ராவில் மேட்ச் ஆகலாம் இல்லையா? இந்த ட்ராவில் ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்ன கொடுத்துருக்கேன், ஒன்பது நம்பர் கொடுத்துருக்கேன். ஏன் ஒன்பது நம்பர் கொடுத்துருக்கேன் அப்படின்னா இன்றைக்கி வந்து நமக்கு ட்ரா நம்பர்லேயும் இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று இதுலேயும் ஒரு நாலாம் நம்பர் கிடச்சிருக்கு. அதை நம்ம ஒன்பதாம் நம்பர் கிடச்சிருக்கு. இங்கே ட்ரா நம்பர்லேயும் வந்து ஒன்பதாம் நம்பர் கிடச்சிருக்கு. அதே மாதிரி வந்து ரிசல்ட்லேயும் ஒன்பதாம் நம்பர் கிடச்சிருக்கு. போன ரிசல்ட்டு நமக்கு இதுலேயும் ஒரு ஒன்பதாம் நம்பர் கிடச்சிருக்கு. அதை மேட்ச் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒருவேளை ஒன்பதாம் நம்பர் வந்து திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னும் கூட நமக்கு ஏ போர்டில் தான் நமக்கு இன்றைக்கி வந்துச்சு. அது போக சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி ஏழு நாளாக பெண்டிங். ஏங்க நாலாம் நம்பர் வரக்கூடாது, நாலாம் நம்பர் கூட வந்திருக்கேன் அப்படின்னா, ஆமாம் நாலாம் நம்பர் அல்லது ஒன்பது நம்பர் இது கூட தான் எனக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நாலு ஒன்பதுங்கிற நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி நம்ம தான் கொடுக்குறோம். நாலு ஒன்பதுங்கிறது இன்றைக்கி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இன்னும் கூட நம்ம பி போர்டில் வந்து நமக்கு வந்து பன்னெண்டு பதினஞ்சுங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங் தான். இப்போ ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பன்னெண்டு நாளாக பெண்டிங். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பதினாறு நாளாக பதினஞ்சு நாளாக பெண்டிங். அப்போ நம்ம எப்படி பார்த்தாலும் நமக்கு நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் நமக்கு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒன்பதாம் நம்பர் இந்த நம்பர்லேருந்து மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ நாலு ஒன்பதுங்கிறது ஏதாவது உங்களுக்கு அந்த மாதிரி சிக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. இல்லைங்க எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு நாலாம் நம்பருக்கான ஃபேஸ் கொஞ்சம் வர மாதிரி தெரியுதுங்க. ஏன்னா நாலாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குங்க, திரும்ப ரிப்பீட் நம்பர் அடிக்கிறதுக்கும் கொஞ்சம் சான்ஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப அந்த நம்பருக்குள்ள என்ன வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி எடுத்து ஆட முடியும் அப்படின்னு நினச்சா நீங்கள் ஆடி பாருங்கள், வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெண்டிங் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம நம்பி ஆடுறதுக்கான வாய்ப்புங்கிறது சும்மா ஒன்றுமே இல்லாமல் ஒரு நம்பரை கூட்டாந்தனமாக வைக்கிறதுக்கும் ஒரு போர்டு பெண்டிங் நம்பர் எடுத்து வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? நமக்கு வர இது வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு நம்ம செய்யலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர் இருக்குது, நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது, எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது, ஏழ்நூற்றி அறுபத்தி எட்டு, அதே மாதிரி எட்நூற்றி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, ஏழ்நூற்றி அறுபத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஏழ்நூற்றி எண்பத்தி ஆறு. சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா, இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் பண்ணுற நம்பர் தான் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வந்துச்சுன்னு எடுத்துங்க. ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு Karunya வை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். போன வாரம் மாதிரியே இந்த வாரமும் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா போன வாரம் நமக்கு டபுள் ஃபைவ் ரொம்ப அழகாக தூக்கியிருந்தோம், அந்த மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி எட்டு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி ஆறு, எண்பத்தி ஒன்பது, அறுபத்தி ஏழு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி ஆறு, எழுபத்தி எட்டு, அறுபத்தி ஒன்பது, எழுபத்தி எட்டு, எண்பத்தி ஏழு, தொண்ணூற்றி ஆறு, எண்பத்தி ஆறு, அறுபத்தி எட்டு, இந்த மாதிரி தான் எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. பட் இருந்தால் அதில் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புங்கிறது நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இந்த ட்ரா நமக்கு மேட்ச் ஆகுது. நல்லா ஒரு அருமையான வின்னிங் தான் இந்த ட்ராவில் இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதில் நான் பர்டிகுலராக இந்த பெண்டிங் நம்பர் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். சரிங்க. இப்போ நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் வந்துச்சுன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுக்கு நமக்கு இங்கே என்ன எதிர்பார்க்குறோம் வந்து ஒன்பதுக்கு ஆறுன்னு எதிர்பார்க்குறோம். வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஒன்பதாம் நம்பர் வந்து ஆறாம் நம்பர் வந்துடும். அதே மாதிரி நாலுக்கு ஆறு, ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது ஒன்பதுக்கு ஆறு, நாலுக்கு ஆறு, ஒன்றுக்கு ஆறு, அதே மெத்தேடு தான் நமக்கு ஏழு, ஒன்பதுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு இங்கே ஏழாம் நம்பர் வந்துடும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர். ஏன்னா இந்த மாதத்தில் நமக்கு நிறைய இடத்துல அந்த மாதிரி மேட்ச் ஆகிருக்கு. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். பாருங்கள், ஏழுக்கு ஒன்பதுன்னு வந்திருக்கா, ரொம்ப வந்திருக்கு. அதே மாதிரி இங்கே பாருங்கள், நமக்கு இன்னும் கூட நிறைய நம்பர் ஒன்பதுக்கு நாலு, நாலுக்கு ஒன்பது, சரியா? அந்த மாதிரி நம்பருக்கு மேட்ச் ஆகுது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், தொண்ணூறு ஒன்பதுக்கு எட்டுன்னு வந்துருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு ஏழுன்னு வந்துருச்சு. அப்போ அந்த ஒன்பதுக்கு எட்டு, ஒன்பதுக்கு ஏழு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு வரணும். அதை தான் நம்ம திரும்ப எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நம்பர்களும் மேட்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால தான் இந்த மாதிரி நம்பர்கள் வருதா அப்படிங்கிறதே பாருங்கன்னு நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பரும் இங்கே பெனிஃபிட்டான நம்பர் தான். அதே மாதிரி ஒன்பதுக்கு ஆறு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
எப்படி பார்த்தாலும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் மேட்ச் ஆகும். நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பர் வந்து ஐநூற்றி அறுபத்தி ஆறுன்னு இருக்கு இல்லையா? இப்போ இந்த ஆறாம் நம்பர் வச்சு கணக்கு பார்த்தாலும் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கணும் தானே. இப்போ அதுலேருந்து நமக்கு மேட்சாக இருக்குது. இப்போ அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஒன்று நாலு ரெண்டு நம்பர் இருக்குது, ஒன்பது நம்பருக்கு அப்படி இருக்கு இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை திரும்ப வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம அது மாதிரி சொல்கிறோம். இருக்கான்னு பாருங்கள், இருந்தால் கூட எடுத்துங்க. அதே மாதிரி தான் நமக்கு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு எட்டு மேட்ச் ஆகுது. அதே மாதிரி எட்டுக்கு நாலுக்கு எட்டு ஒன்றுக்கு எட்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இந்த மாதிரி வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம், ஆறு ஆறு ஆறு, அதே மாதிரி ஏழு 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 எட்டு எட்டு எட்டு, இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக மேட்ச் ஆகுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? அடுத்து வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு திரும்ப ஒரு ஒன்பதாம் நம்பர் ஆர்டர் வாய்ப்பு இருக்குது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஒன்றா இருக்கா? அதே மாதிரி ரெண்டு ஒன்பதாம் நம்பர் இருக்குது, மூணு ஒன்றாம் நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. ஒன்பது ஒன்பது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு இன்றைக்கி என்ன பண்ணணும்னா ஏ போர்ட் பி போர்டு ஏதாவது மேட்ச் ஆகணும் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதில் வந்து பர்டிகுலராக வந்து சி போர்டில் ஒன்றா இருக்கணும் அல்லது மூணாக இருக்கணும், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், பி போர்டில் வந்து நமக்கு பர்டிகுலராக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு எக்ஸாக்டாக ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்துடணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ஏ போர்டில் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கணும். இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்குகள் வருது அப்படின்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. கணக்கு ஏதாவது உங்களுக்கு கரெக்டாக வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.